தமிழை உச்சரிப்பதற்கு உடன்பட்டோம். ஹிந்தி மட்டுமே மொழியா? வடக்கு மட்டுமே. கவிஞர் வைரமுத்து. ஹிந்தி மட்டுமே மொழியா? தமிழை உச்சரிப்பதற்கு உடன்பட்டு உடன் உடன்படவுமா? ஹிந்தி மட்டுமே மொழியா? வடக்கு மட்டுமே. கவிஞர் வைரமுத்து. So in our India we are having uh, uh, each and every state it differs. In Tamil Nadu first language Tamil, second English, then no Hindi language. In other state thirty states first uh, their own mother tongue, thirty states is having a mother tongue. In India Hindi full, second English, and uh, third uh, uh, first Hindi, second mother tongue, third English. Each and every state first their mother tongue, then English, then first their mother tongue, second English, third English, like this you have to keep it. அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு, அது ஹிந்தி கிடையாது. ஹிந்தி தெரியாது. வந்து தான் எனக்கே தெரியும். நான் தமிழன் தான். தமிழா தமிழா நம் நாடே, ஹிந்தி அகம் ஹிந்தி அகம் துஷிதான் அமார் சொல்லுதாங்க. ஹிந்தி வேண்டாம்னு சொன்னாங்க. எவ்வளோ கஷ்டம் ஹிந்தி. தமிழ்நாட்டை விட்டுட்டு தான் ஒருத்தருக்கும் வேலை கிடையாது. ஹிந்தி தெரியாம கோலா பிடிச்சிடும். இதெல்லாம் மராட்டி தெரியும், அனுஜா ஹிந்தி ஒன்று தெரியாமல் கற்றுக்கிட்டேன். No that coming to Mumbai I change. Hindi வந்து எல்லாம் மாறி போச்சுங்க. வந்து கற்றுக்கிட்டேன். I have learned it. ஏன்னா English language enemy language, British language எல்லாம் also learning. Why not you in Hindi? எதிர்ப்பு சக்தி கொடுக்காங்க. அது அரசியல் ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. ஆங்கில நாட்டு வெளிநாட்டுக்காரங்க மொழி அதையே படிக்கும். இந்த மாதிரி இந்திய நாட்டு மொழியை படித்தானே தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கவனுக்கு வேலை வெளிநாட்டில் வந்தாங்கன்னா வேலையே கிடையாது. ஹிந்தி தெரியல கீழே எவ்வளோ கேவலம். ஆனால் வேலை பார்க்கல என்னையெல்லாம் எப்படி கிண்டல் பண்ணுவாங்க. ஹிந்தி தெரியலன்னு எவ்வளோ கேவலம் தெரியுமா? நம்ம மொழியை பற்றி இந்திய நாட்டு மொழி இந்தியாவை படிக்க என்ன செய்யுது? வேண்டாம் வேண்டாங்க. அதான் இந்திய நாடுமே இந்திய तो वो सिखाना வந்து नहीं सिखाएंगे तो ऐसा कैसे चलेंगे? To learn it ऐसा तो सिखाना வந்து you have to learn அப்படின்னா பயிற்சி. Okay, you have to லேர்ன்னா படிக்கணும். சிக்கானா பைஜானா you have to do that. Okay. Motor சைக்கிளில் வாலிபர் சாவு. Person is died when are going to motorcycle motorcycle அது उसका destiny is like this. So சாவணும்னு இது இருந்தால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. கடவுள் எழுதி வச்சுருக்கான். நான் பெருசு நீ பெருசு, டெய்லி ஒவ்வொரு நாளைக்கும் யார் யாருக்கு என்ன தீர்ப்புன்னு சொல்ல முடியாது. கடவுள் எழுதி வச்ச தீர்ப்பு. Not now only it is not a corona, but before that எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க கொரோனாவில். சரி, கூட்டணி கமலஹாசன் is talked. வெள்ளத்தில் மிதந்து வரும் தெருக்கள். இந்த during the flood இந்த street street also போய் இந்த வாட்டர், தெருவே தண்ணியில் வருது. அப்போ பாருங்கள், அந்த தெரு street is in the water, சாலையே தண்ணியில் வருது. சாலை ஓரம் வெள்ளம் வந்து பாயும் அப்படின்னு ஆயிட்டு. அலைமோதிய மக்கள் கூட்டம். அலை மோதினா அலை போல் இருக்குது. லைக் அலை மோதிய மக்கள் கூட்டம் யாருன்னு சொல்கிறாங்க. Like waves people also there. அதனால் உனக்கு பீப்புள் மூவர்ண முகக்கவசம். They are having the three three கவசம், த்ரீ நிற ரங்கு கவசம், மூணு நிற கவசம் வச்சுருக்காங்க. அதான் மூவண்ண கொடி. First is saffron, ever ready to give up blood to nation. Second is white is having a purity and green is a to remove the poverty. And the chakra like a blue color having a thirty states. If one the chakra one wheel is broken, we cannot rotate. So to give importance to all states, then only India will developed. அதாவது இந்த சாஃப்ரான் கலர் வந்து நம்ம இந்திய நாட்டுக்காக எப்பொழுதும் நம்ம உயிரை கொடுக்க தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் if you turn to this side the fan is not working mean if you turn to this side working. இந்த சைடுனா தெரியும், இந்த சைடுனா தெரியும், இந்த சைடு தெரியும். என்ன இதுக்கு எனக்கு this side என்ன இது. Okay, so சாஃப்ரானா ever ready to give our soul to nation, உயிரை கொடுக்கணும். சாந்தனுக்கு தயாராக சாஃப்ரான் கலர் எப்பொழுதும் உயிரை கொடுக்கணும். இல்லை வந்து மனசு சுத்தமாக இருக்கணும், பாசம் தீங்கு செய்யக்கூடாது, யாருக்கும் நன்மை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து க்ரீன் வந்து சாப்பாடு இருக்கணும், பசுமையாக இருந்தால் தான் சாப்பாடு. சக்கரம் வந்து முப்பது சக்கரம் எல்லாம் சேர்ந்து தான் முன்னாடி போகும். சக்கரை தான் आगे जा सकते हैं। To give the art in drawing corona வச்சு ஆர்ட் வரைய சொல்லியிருக்கோம் corona டைமில். उनको बोला ड्राइंग बनाने के लिए, ड्राइंग बनाने के लिए बनाए। ஜனாதிபதி நமக்கு இளைய சகோதரர் உடல்நலக் குறைவால் காலமானார். ஐயப்பா, இளைய சகோதரன் Trump brother died because of this ill health, உடல்நல खराब हो गया, तबीयत ठीक नहीं, इसके लिए मर गए அப்படி சொல்லுவாங்க. मर गए not properly is not ப்ராப்பர்னா உடம்பு நல்லா இல்லை, खराब हो गया, शरीर खराब हो गया, बीमार पड़ा। ரியல் மாட்ரிட் அணி வெற்றி தொடர்கிறது. ரியல் மாட்ரிட் கிட்ட சக்ஸஸ். தேர்தல் அபார வெற்றி கட்சி தெரி. They are having this success, they are very happy to say. ரொம்ப அவங்க வெடி போடுவாங்க, எல்லாம் இருப்பாங்க. வினாடி வினா மாதிரி விளையாட்டு. பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இயல்பான சேர்ந்து விளையாடலாம். நாலு நபர் ரெண்டு நபர் குழுவாக தனித்தனியாக பிரித்து இந்த பேப்பர் தனித்தனி நகரில் வச்சுருக்காங்க. அது தனியாக இதெல்லாம் சேர்ந்து விளாட்லாம். பெண்களின் உடல்கள் மிக்க நிலச்சரிவில் சதான் டைடு. அவங்க ஏற்கனவே செஸ்ட் அப்படியே தெரியுது, ஆளே தெரியல, மண்ணில் செஸ்ட்டு தான் தெரியுது. பாவம் जो उसका आदमी तो लेडीज मर गया, उसका उधर फ्लड आया, उसको उधर चेस्ट दिख रहा, कुछ भी नहीं दिख रहा, मट्टी मट्टी दिख रहा। பாவம் அந்த வெள்ளத்தில் வரவங்க வந்து பெண்கள் வந்து அப்படி வந்து நெஞ்சு பக்கத்தில் மண்ணாக தெரியுது. எப்படி என்ன தலையெழுத்து, அதான் விதி சொல்லுவாங்க, கிஸ்மத், ஒன்றும் செய்ய முடியாது. பண்ருட்டி தபால் பெண்ணுடைய அருவாள் வெட்டு கொலை வழக்கில் சந்தேகப்பட்ட வக்கீல் வெறி செயல். They are working in a post office and husband is given the husband will doubt about this, so that kill lawyer. அது வந்து it is very difficult to live in a skirt drunkards and habit. அதாவது குடிகாரன்ட்ட குணங்கட்ட வாழ முடியாது. ஒரு பொண்டாட்டி போஸ்ட் ஆஃபீஸில் கவர்மெண்ட் வேலை, ஒரு வக்கீலாக பொம்பளைகிட்ட பேச வேணாம், ஆம்பளைகிட்ட பேச, அப்படி சந்தேகப்பட இருக்க முடியாது. குடிகாரன்ட்டு குணங்கிட்ட போயிட்டே இருக்குது. குடிகாரன் குடிக்கணும்னா அம்மா தாயம்மா குடிச்ச பேரும் குணங்கட்டனா அப்படி தான் மோஸ்ட்டாக அப்படி தான் இருக்குது. தேடியா மலை புண்டா மலை கொதி மலை ஒப்பனாலே அம்மா புண்டா சுண்ணி அம்மா அவன்கிட்ட போகிறேன் அவன்கிட்ட போகிறேன் அவன்கிட்ட அவன்கிட்ட கூட்டி விட்டு நல்ல விதத்தில் இருந்தால் பேச முடியும். பியதிங்க தான் பேசுவோம். அவன்கிட்ட சேர்ந்தா பண்ணிக்கிட்டே நம்ம தான் இருக்கோம். அவ்வளோ சேராதீங்க.
குடிகாரனும் அப்படி தான், வாயில் வந்தாலாம் பேசுவான். கூட்டி குடி சம்பாதிப்போம், அவன்கிட்ட போகிறேன் அவன்கிட்ட தண்டத்தவனை வீட்டில் இருந்து தண்டத்தை அவன்கிட்ட போகிற அப்புறம் அவன்கிட்ட போகிற குடும்பப்படுத்தியே கொன்றுவான். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ பாய்சன் corona விட மோசம். लोग के साथ में नहीं रह सकते। चिन्ना मार से किधर सो के आ जाते हैं, सो के आते हैं, मेरे से नहीं होंगे तो किधर सो के आते हैं, के मना करेंगे इधर काम नहीं मिलेगा, हलकट ये हलकट वो मरने के बाद में वो नहीं सुधरेंगे। अच्छा बात तो बोलते वो लोग पानी खाना में खीर डालते उनके साथ रहते, खराब बोलते चिन्ना मार से इधर ये मैंने तो ऐसा हलकट लोग रहते तो अच्छे प्रेम जनन होता उनको पता नहीं रहता। ऐसा दुनिया में अस्सी परसेंटेज रहते, एटी परसेंटेज ऐसा रहते जो तो खराब होने वाला का में भी नहीं रह सकते। तो दुनिया पूरा इतना ख़राब हो गया, उसका तो बहुत निकले बहुत तकलीफ। अच्छा आदमी निकले में तो कलयुग में ऐसा रहते तो अच्छा आदमी निकले तो बहुत मुश्किल रहता है, ऐसा रहते मना करके ऐसा लगता है हलकट लोग रह रह सकता है। தெலுங்கில் தயாராக ரெண்டு தமிழ் படங்கள் Make it in Telugu is to make it is to make it in Telugu. மதுரையை தமிழகத்தில் ரெண்டாவது தலைநகராக்க வேண்டும். அமைச்சர் உதயகுமார் தலைமையில் நடந்த அதிமுக கூட்டத்தில் தீர்வு. Madurai is a nice place in Tamil Nadu. Second capital nice Madurai is a nice place. மதுரையில் கேட்டு கேட்டு capital ரெண்டாவது கேபிட்டல் ஆகணும். மதுரையில் பறந்த மீன் கொடியை கண்களில் கண்டேனே, உயிரை புருவத்தில் கண்டேனே, மதுரை அரசாளும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. சூப்பராக இருக்கும். மதுரைக்கு போகாதடி அந்த மல்லிகைப்பூ கண்ணை வைக்கும், தஞ்சாவூர் போகாதடி அந்த நாட்டாம பொம்மை நிற்கும், தூத்துக்குடி போனால் அப்போ களை தட்டும், கானால் போனால் கந்தா நிற்கும், அதிருது அதிருது உங்குத்தம்மா என்ன அடியன உன் குத்தம்மா, அது அதிருது உங்குத்தம்மா என்ன அது என்ன உங்குத்தம்மா, தமிழ் மகனே ஆரா அருகே அருகே போரா நீ வந்தாலே மகாராணி இதுக்கெல்லாம் பிறந்த நேது இல நின்னாலும் ரெட்டையில நின்னாலும் ஆக போரு மதுரைக்கு போகாதடி. மும்பை அஜித் பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய மின்சாரம்.
இந்த பின்னாடி shouldn't shouldn't allow the electricity, otherwise the water most of the die. அதாவது மழை பெஞ்சால் எலக்ட்ரிசிட்டி ஆஃப் பண்ணி இருட்டில் கிடக்கும். அது கற்பனை பண்ணி பார்க்க பயமாக இருக்குது. அது வந்து ஷாக் அடித்து எல்லோரும் செத்துருவாங்க. தண்ணி மண்டம்னா பீப்புள் அன்றா, பீப்புள்னால் மனுஷன் லோக்கு சொல்லுவாங்க. அன்றான்னா ஒரு சங்கம் கணக்கா கமிட்டி. இந்தியாவில் பன்னெண்டு நாள் பத்து லட்சம் பேர் corona என்று சாதனை. Most of the die, not don't afraid that corona is not that I am also சர்ச்சை பண்ண கொரோனாலாம் இப்போ கிடையாது. corona भी नहीं है तो मर गया corona. போக்குவரத்து நெரிசலில் வாழ்க்கை என்ன வருது. Minister committee is very டிஃபிகல்ட்டுமா. Minister வேறையெல்லாம் நகர முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அமைதி நிலவும் பெருகவும் தீபாவளி வேண்டி நல்வோம். வேர் ஹேவிங் this Rama ரஜா. உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் எல்லாம் கரைந்து போக ஒளிமயமான எதிர்காலம் பிறக்க அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். Okay, so your family also and all difficulties must be gone. Happy used to tell nicely. So you have to appreciate.